இங்குள்ள பெருமான் அவுணர்களும் அரக்கர்கள், அவங்களுடைய முப்புறத்தை எரித்த பெருமான். ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய முப்புறங்களை எரித்த பெருமான். அவர் கங்கையை தன்னுடைய சடையில் தரித்தவர். ஏன் பெருமான் கங்கையை சடையில தரித்தார்னு சொன்னா, நாம பிறவி எனும் சேத்துல விழுந்து கிடக்கிறோம். பிறவி எனும் சேத்துல விழுந்து கிடக்கிற நம்ம அந்த பிறவி என்ன அந்த அழுக்க அவர் கழுவணும் இல்லையா? நம்மளை எடுத்து சேற்றிலிருந்து எடுத்து தன்னுடைய சிரமீது உள்ள கங்கை மீத நீராட்டி நம்மளை புனிதராக்கிறதுக்காக ஆற சடையில வச்சிருக்காரு. இது அருணகிரிநாத பெருமான் சொல்றாரு. சாமி ஏன் தலையில கங்கையை வைத்தார்னா சேற்றில் இருக்கிற நம்ம கழுவத்தான் அப்படின்னார் அருணகிரிநாத பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் கங்கையை சடையில் வைத்த பெருமான், வேதங்களை அருளி செய்தவன், அதுக்கு விளக்கம் கொடுப்பதற்காக 6 அங்கங்களையும் கொடுத்தவன். 6 அங்கங்களை படிச்சா தான் வேதங்களுடைய பொருள் என்னன்னு நமக்கு தெரியும். இது இலக்கணம், அது இலக்கியம். அதை கொடுத்த பெருமான் திருவல்லத்தில் உரைகின்ற பெருமான். அவர் எல்லா உயிர்களுக்கும் தாய், அனைத்து உயிர்களுக்கும் தாய் அவர்தான். தாயான ஈசனே போற்றி என்று மணிவாசக பெருமான் போற்றிட முதல்ல சொல்லும்போது தாயான ஈசனே போற்றி, ஆடல் மதுரை அரசி என்று அவர் போற்றி புகழ்வார். அவர் அமரர்களுக்கும் முனிவர்களுக்கும் சேயவன் அப்படின்னார். ஒரு கருத்து சொல்ல பாருங்க. அமரர்களுக்கும் முனிவர்களுக்கும் சேயவன். சேவன்னா தொலை தூரத்தில் நிற்பவன். அப்ப அமரர்களும் முனிவர்களுடைய இலக்கணம் என்னன்னா அவர்களை போகிகள் அப்படின்னார் ஞானசம்பந்தர். போகத்தை நாடக்கூடியவர்கள். அமரர்கள்லாம் போகத்திலே மூழ்கி இருப்பாங்க. முனிவர்களுக்கு இறை வேட்கை இருந்தாலும் கூட அவர்கள் உலகில் போகங்கள் உண்டு. முனிவர்கள்லாம் அவங்க மனைவி மக்களோடு இருப்பாங்க. அதெல்லாம் அமரர்களுக்கும் தேவர்களுக்கும் அவன் சேயவன் என்ன. ஆனா ஞானிகளுக்கு அவன் அந்நியன். அந்நியனா 3 சுழி. அந்நியனா பக்கத்துல இருப்பாருங்க. திருவாசகத்தில் அன்னிப்பான் தாழ்வாழ்க, ரொம்ப பக்கத்துல இருப்பார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமத்தில் நின்று வழிபாடு செய்வர்களுக்கு சாமி பக்கத்துல வந்துருவாருன்ட்டார் மாணிக்கவாசகர். ஆகம வழி நின்று யாரெல்லாம் பூஜை செய்கிறார்களோ, சிவ பூஜை பண்றாங்களோ அவங்களுக்கு அன்னிப்பான், ரொம்ப பக்கத்துல இருப்பார். மற்றவங்களுக்கு சேயவன், அமரர்களுக்கும் முனிவர்களுக்கு சேயவன் அப்படின்னார் ஞானசம்பந்தருடைய அந்த உபதேசங்களை. இதெல்லாம் நம்ம ரொம்ப சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம்.
அப்புறம் சொல்றார், இந்த பாட்டு எல்லாருமே அடியார்கள்லாம் விரும்பி படிக்கிற பாட்டு. சார்ந்தவர்க்கு இன்பங்கள் தழைக்கும் வண்ணம். யாரெல்லாம் உயர்ந்த ஞான உபதேசங்க இந்த பாட்டு. இந்த பாட்டு ரொம்ப இனிமையா இருக்கும், அது ரெண்டாவது விஷயம். அதனுடைய பொருள் ரொம்ப மிக ஆழமாக போகக்கூடிய ஒரு பொருள். சார்ந்தவர்க்கு இன்பங்கள் தழைக்கும் வண்ணம் நேர்ந்தவன் நேரிழையோடும் கூடி தேர்ந்தவர் தேடுவார் தேடச் செய்தே சேர்ந்தவன் உறைவிடம் திருவல்லமே. மிகப்பெரிய சைவ சித்தாந்த கருத்தை இங்கே பேச ஞான உபதேசம். யாரெல்லாம் இறைவனை சாருகிறார்களோ, இந்த சாறுதல்னா என்ன தெரியுங்களா? சரணாகதி. சரணாகதினா என்ன அர்த்தம்? சாமி உன்னை தவிர, உன்னை விட்டா எனக்கு யாரையும் தெரியாது, நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் யார்கிட்டயாவது உதவி கேட்கக்கூடாது. சரணாகதி எல்லாமே இறைவனை தான், எல்லாத்துலேயும் அவரை சார்ந்து இருப்பது. பூரண சரணாகதி யார் அடைகிறார்களோ அவர்களுக்கு இறைவன் பார்வதி பரமேஸ்வராக வந்து அவர்களுக்கு இன்பத்தை வாரி வாரி கொடுப்பார் அப்படின்ட்டார். சார்ந்தவர்களுக்கு இன்பம் தழைக்கும் வண்ணம். தலைக்கும்னா அப்படி இன்பம் பெருகிட்டே போகுமா. இன்பத்தை கொடுத்தன்னு சொன்னா ஒரு காலத்துல கொடுக்கறது அப்புறம் எடுக்கிறதுன்னு ஆயிரும், இல்லைன்னா அது குறைஞ்சி போயிருன்னு ஆயிரும். அப்படித்தானுங்க. தலைத்தல்னு சொன்னா அப்படி பெருகி கொண்டே போவது. மரஞ்செடி கொடிகள்லாம் நல்லா தலைத்து வருகின்றது அப்படின்னா நல்லா டெவலப் ஆகி வருகின்றது. நம்ம பார்க்குறோமா இல்லையா, தலைத்தல். ஆனா பாருங்க, தேர்ந்தவர் தேடுவார் தேடச் செய்தே. அடுத்தவர் பூர்ண சரணாகதிகளுக்கு இன்பத்தை கொடுக்கின்ற பெருமாள் யாரெல்லாம் இறைவன் எங்கெங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள தேட செய்வாராம். நல்லா தேடு, தேடிக்கிட்டே இரு அப்படின்னு தேடச் செய்வார். ஏன் அப்படின்னா அவன் தேடிதான் இறைவனை காண நினைக்கின்றான். அப்ப அவனுடைய எண்ணத்தை சாமி ஈடேற்றார். சரி, தேட செய்கிறார். சாமி எங்க இருக்கிறார், எங்க இருக்கிறார், அங்க இருக்கிறாரா, இங்க இருக்கிறாரா, இப்படி இருக்கு, இந்த நூலில் படிச்சா வருவாரா, அங்க வந்தா வருவாரா, இப்படி எத்தனையோ வகையான ஆய்வுகள் மேற்கொள்றாங்களா இல்லையா? இப்படி பலவிதமான ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் எல்லாம் மேற்கொண்டு அவர் சாமியே தேடணும் தேடணும் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சாமி அவங்களுக்குள்ளே இருந்து மேலும் மேலும் தேட செய்வார். தேர்ந்தவர் தேடுவார் தேடச் செய்தே சேர்ந்தவன் உறைவிடம் திருவல்லமே. அப்படி தேடச் செய்து என்ன பண்ணிட்டார் தெரியுமா? பாலுக்குள்ள நெய் இருக்கா இல்லையா, அப்படி காட்டுறார். நீங்க பால் தான், ஆனா நெய்யை பார்க்க முடியுமா? பாலுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்? நெய்யை தேடி தான் எடுக்கணும். தேடுதுல என்ன, பாலை வந்து காய்ச்சி அது கொஞ்சம் தயிரை போட்டு உரையாக்கி வேலை செய்கிறோமா இல்லையா, உரையாக்கி அந்த தயிரை எடுத்து நல்லா கடையணும். வேலை செய்யணும், தேடுறோம். நல்லா கடைஞ்சதுக்கு பின்னாடி வெண்ணெய் வரும். அந்த வெண்ணெயை எடுத்து நெருப்பில் உருக்குனா நெய் வரும். அப்படி இப்படி தான் தேடி பாலுக்குள்ள இருந்து, பாலுக்குள்ளே தான் அவர் இருக்கிறார். நெய், பால், நெய் வேறங்க இல்லை, அதே பாலுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்குள்ளேயே தேடச் செய்து தேடச் செய்து அதை நெய் தயிராக்கி அப்புறம் வெண்ணெயாக்கி அதை நெய்யாக்கி தேடச் செய்து அந்த நெய்யை கண்டுபிடிக்கிறார். இந்த நெய்யா இருக்கணும்ப்பா அப்படின்னு. அடுத்து விறகுக்குள்ள தீயா இருக்கிறார். விறகுக்குள்ள தீ இருக்கு தெரியுங்களா? நல்லா காஞ்சிட்டா நெருப்பு, நீங்கள் தீ பற்ற வச்சுட்டா அதுக்குள்ள நெருப்பு இருந்தால் ஒரு நெருப்போடு தான் இன்னொரு நெருப்பு எரியும், சும்மா எரியாது. இந்த கல்லை நீங்கள் தீ வச்சு நெருப்பு பற்ற வைக்க முடியுமா? ஏன்னா அதுக்குள்ள நெருப்பு இல்லை. அதனால் காஞ்ச விறகுக்குள்ள நெருப்பு இருக்கு. அதில் விறகில் நெருப்பு போல பாலில் நெய்யை போல அவனை தேடச் செய்து கண்டுபிடிக்க வைக்கிறார். எவ்வளவு பெரிய ஞானம்! ஆகவே சரணாகதி அடைஞ்சவங்களுக்கு உடனே இன்பத்தை கொடுக்கின்றார். தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கு தேடச் செய்தே தன்னை காட்டி அருள்கின்றார். இத்தகைய பெருமான் தான் நம்ம சாமி அப்படின்ற அருமையான அந்த ஞான உபதேசத்தை அவர் அருள்கின்றார் என்பதை சொல்லி, இந்த அருமையான திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ, அவருடைய திருவடியை வணங்குகிறார்களோ, அவர்கள் எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியே அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெறுவார்கள் என்பதை சொல்லி, அருமையான இந்த திருப்பதிகத்தை திருவல்லத்து உரைகின்ற பெருமானுக்கும் திரு முருகநாத பெருமானுடைய திருவடிக்கும் விண்ணப்பித்து, நாமெல்லாம் ஒரே சார்பு, இறைவனுடைய சார்பு தான் என்ற அந்த உயர்ந்த ஞானத்தை நமக்கு பெருமான் கொடுத்து அவர் அந்த சார்ந்த வண்ணம் ஆக்குதல் என்ற போது அவரை சார்ந்த வண்ணம் நம்மளை அவர் ஆக்க வேண்டும் என்பது அவருடைய திருக்கரங்களில் தான் இருக்கிறதே தவிர நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அவர் அருளாலே அவன் தாளினை வணங்க பெருமான் தான் நமக்கெல்லாம் அருள வேண்டும் என்று திருமுருகநாதர் திருவடிக்கு விண்ணப்பித்து ஞானசம்பந்த பெருமானுடைய குருவருளை தியானித்து இந்த பதிகத்தை ஓதி நிறைவு செய்வோமாக.